ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது மிக மிக முக்கியமான நாட்களாக அமையப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையவே மாற்றியமைத்து தரக்கூடிய ஒரு நாட்களாகவும் இனி அமையப்போகிறது என்று சொல்லலாங்க. காரணம் என்னன்னா, அடுத்த ஏழு நாட்கள்ல தான் பௌர்ணமி திதியோடு சந்திர கிரகணமும் ஏற்பட போகிறது. பொதுவாகவே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. அந்த வகையில தான் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு நேரமானது சாதகமாக இருக்க போகிறதா, இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக இருக்க போகிறதா? ஏனென்றால் ஒவ்வொரு நாட்களுமே ஒவ்வொரு விதமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அதையெல்லாம் வைத்து தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடந்துட்டு இருக்குங்க. ஸோ அந்த வகையில தான் அடுத்த ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் மற்றும் கிரகணத்தின் விளைவாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்த ஏழு நாட்கள் இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கணிக்கப்பட்டு இருக்குங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு என்னதான் ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மட்டும் முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏதாவது ஒரே ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே அந்த நல்ல விஷயத்தை சரி செய்யக்கூடிய வகையில இரண்டு பிரச்சனையானது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடந்துருங்க. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடத்தி முடிப்பதற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல, உங்களுடைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது சில சிரமங்களை பார்த்தீங்கன்னா சந்திப்பீங்க. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்து கொண்டே இருக்குங்க. ஒரு பிரச்சனை தீர்ந்தா இன்னொரு பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. தொழில் ரீதியாகவும் பெரிதளவுக்கு நல்ல ஒரு லாபமானது கைக்கு இல்லாமல் இருந்து கொண்டு இருக்கிறது. நிறைய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில தொந்தரவுகளையும் நீங்க தினந்தோறுமே சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஒரு நிலையானது இனி வரப்போகின்ற நாட்களிலாவது மாற ஆரம்பிக்குமா? அதற்கு பார்த்தீங்கன்னா நீங்க ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற பெருமாளுடைய இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. ஏன்னா புரட்டாசி மாதமானது பிறக்க போகிறது. புரட்டாசி மாதம் என்று சொன்னாலேயே அது பெருமாளுக்கு உரிய மாதங்க. எனவே பெருமாளுடைய ஆசியால வரப்போகின்ற வாரத்துல உங்களுக்கு ஆயுள் பலம், ஆரோக்கியம் மற்றும் செல்வம் இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா பெருமாளின் ஆசியால உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்கட்டும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்கின்றார். பதினாறாம் தேதி கன்னி ராசிக்கு செல்ல போகிறார். செவ்வாய் மிதுன ராசியிலேயே அமர்ந்து நமக்கு பயணம் செய்து கொண்டு இருக்காரு. புதன் சிம்ம ராசியிலையும் ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் சுக்கிரன் கன்னி ராசியில இனி அடுத்த ஏழு நாட்கள்ல அமரப்போகிறார். வருகின்ற பதினெட்டாம் தேதி துலாம் ராசிக்கு பாத்தீங்கன்னா மாறப்போகிறார். கும்பத்துல சனியும் மீனத்துல ராகு கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை சந்திக்க போறாங்க என்பது குறித்து டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல தொழிலுக்கு இடையூறாக சின்ன சின்ன தொல்லைகளானது உருவாகக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதாவது நீங்க என்ன மாதிரியான தொழில் செய்து கொண்டு இருக்கிறீர்களோ அதற்கு தகுந்தாற் போல உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன தொல்லைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடுங்க. இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் தொழில முழுமையாக கவனத்தை செலுத்த முடியாத வகையில பாத்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திக்கலாங்க. அதே போல நீங்க ஏதாவது ஆன்லைன் பிசினஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் போன் பாத்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனையை பண்ணலாங்க. மொபைல் போன்ல ஏதாவது சில வைரஸ் அட்டாக் ஆகிரும். அதே போல பாத்தீங்கன்னா உங்களால சரி வர பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன தொல்லைகளானது உருவாகலாம். அதே போல பாத்தீங்கன்னா நீங்க வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. சில நேரங்களில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இக்கட்டமான சூழ்நிலைகள் இருக்கும். அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நீங்க வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா வேலைக்கு போகாத வகையில ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் வந்துடும். இந்த மாதிரியான சின்ன சின்ன தொல்லைகளை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் வரப்போகின்ற வாரத்துல சந்திக்கலாம். சிறு வியாபாரிகள் சிரமங்களை சந்திப்பார்கள். சந்திரனுடைய நகர்வுகளானது ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. வியாபார எதிரிகள் ஏமாற்றத்தை அடைவார்கள். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய செலவுகளானது கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கட்டுமான தொழிலானது மிக சிறப்பானதாக இருக்கும். அதுல எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. புதன் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. நண்பர்களிடம் பகை வராமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகள்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க நல்லதுன்னு நினைச்சு பேசின சில விஷயங்கள் கூட பாத்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பேச்சின் மூலமாக சில கோபங்கள் ஏற்பட்டு இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கு என்பதால முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்ட என்ன வார்த்தையை நம்ம பேசுறோம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துக்கோங்க. குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. மேலதிகாரிகளுடைய கோபமானது வேலையை பாதிக்கக்கூடிய வகையில இருக்கும் என்பதால முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்துல சரிவர முடித்து வச்சிடுங்க. அந்த வேலை எளிமையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா கஷ்டமாக இருந்தாலும் சரிங்க, நீங்க அதை நீங்க சரியாக முடித்து வைப்பதன் மூலமாக மேலதிகாரிகளுடைய கோபத்துல இருந்து உங்களை நீங்க தற்காத்து கொள்ளலாம். அதே போல மற்ற எல்லா விஷயங்களிலுமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. சக ஊழியர்களிடம் அதற்கேற்றாற் போல நடந்துக்கோங்க. ஓவரா உங்களுடைய பர்சனல் விஷயத்தை அவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. இது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு தொழில் ரீதியாக பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டுருங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு மட்டும் இருந்துகிட்டா போதுங்க. எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மேலும் கல்வி சம்பந்தமான முடிவுகளை தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற நாட்கள்ல பல முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். சுக்கிரன் பத்து மற்றும் பதினோராம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. நம்பியவர்களே சில நேரங்கள்ல ஏமாற்றத்தை தருவார்கள் என்பதால அதன் மூலமாக ரொம்பவே மன சங்கடத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேர காலத்துல உங்களை வந்து மற்றவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு இம்பார்ட்டனா இருக்கீங்க அப்படிங்கிற சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா புரிய வருங்க. இதன் மூலமாக தான் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்க ஏமாற்றத்தையும் அடைவீர்கள். ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா அவங்கள உயர்வான இடத்துல வச்சிருப்பீங்க, ஆனா அவங்க அதே போல உங்களை நடத்தியிருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போதுதான் இனி வரப்போகின்ற வாரத்தில் தான் உங்களுக்கு தெரிய வருங்க. இதன் மூலமாக ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு மன சங்கடத்திலையும் ஏமாற்றத்திலையும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் வியாபாரிகள் கடுமையான முயற்சி செய்து லாபத்தை பார்ப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. கையிருப்பானது கொஞ்சம் ஜாஸ்தியாகும். சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. செய்கின்ற தொழில மாற்றங்களானது உருவாகும். எதிர்பாராத வகையில சில நேரங்கள்ல பண வரவானது உண்டாகக்கூடிய வகையிலையும் இந்த வாரம் அமைய போகிறது. வீடு மனைகள் வாங்கக்கூடிய யோகமானது சிலருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களும் இந்த ஒரு சில விஷயங்களுக்காக ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஆனா எதுவுமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியலங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மேலும் இந்த வாரத்துல கூட போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. தற்போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியானது சாதகமாக இருந்துச்சுன்னா நல்லபடியாக நீங்க வீடு மனை வாங்கக்கூடிய யோகத்துல இப்போது இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல துணிந்து இறங்கலாங்க. அரசு வேலை பார்க்கக்கூடியவர்கள் அதிக நன்மையை அடைவீர்கள். கேது பத்தாம் வீட்டில் இருக்காரு. கமிஷன் வியாபாரமானது சிறப்பாக இருக்க கொடுங்க. பங்கு சந்தையானது அதிக லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில இப்போது இருக்க போகிறது. ஸோ யாராவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க.
மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது கலவையான பலன்களை தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. மேலும் சந்திர கிரகணமானது புதன்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்றுக்கு ஸ்டார்ட் ஆகி பத்து பதினேழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணம் இருக்க போகிறது. ஸோ காலையில பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் குளித்துடுங்க. குளிக்கும்போது உங்களுடைய தலையில அருகம்புல்லை வச்சிடுங்க. அதே போல் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கல்லுப்பையும் மஞ்சளையும் கலந்து அந்த தண்ணீரை நீங்கள் குளித்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது கிரகண தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தால் அது எல்லாமே உடனடியாக நிவர்த்தி பெற ஆரம்பிக்குங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தையும் மனதார வழிபாடு செய்துக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.